தமிழ் சொந்தங்களை டிடி சேனலுக்கு வரவேற்கிறேன். அதாவது ரேஷன் கார்டு மூலமாக வந்து பொருள் வாங்கும்போது நிறைய குளறுபடிகள், நிறைய வந்து பிரச்சனைகள் வர்றதுனால இப்போ பயோமெட்ரிக் மூலமாக கைரேகை வச்சு கொடுக்க முடியாதவங்களுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு உணவுத்துறை அமைச்சர் தெரிவிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு அரசுடைய செய்தி குறிப்பில் புதிய செய்தி என்னங்கன்னா 29/12/2023 புதிய செய்தி வெளியிட்டிருக்கிற அடிப்படையில் இந்த வீடியோ வந்து தமிழக மக்களுக்கும் இந்த டிடி சேனல் சொந்தங்களுக்கு இந்த வீடியோ போடுறது மகிழ்ச்சி அடையும். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யார் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, அத்தியாவசிய பொருட்கள் விலை குறைஞ்ச விலையில் தமிழ்நாடு அரசு மானிய விலையில் பாமாயில், கோதுமை, துவரம்பருப்பு எல்லாம் கொடுக்குறாங்க, சர்க்கரை கொடுக்குறாங்க, இலவசமாக 20 கிலோ அரிசி கொடுக்குறாங்க. ஓஏபிக்கு வந்து 10 கிலோ அரிசி கூட கொடுக்குறாங்க, 30-35 கிலோ கொடுக்குறாங்க. ஸோ தமிழக மக்களுடைய வந்து அட்டை கார்டு கொடுத்து நம்ம வந்து வரவு வச்சு கொடுத்து பெண்ணாக குறித்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஆதார் ரிஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் வந்து ஸ்மார்ட் கார்டு வந்தது, அதை ஸ்கேன் பண்ணிட்டு கொடுத்தாங்க. அதுக்கு அப்புறமும் வந்து ஸ்கேன் பண்ணிட்டு வந்து யார் வேணாலும் யார் பொருளையும் வாங்கலாம் அப்படிங்கக்கூடிய சூழ்நிலை வரும்போது பயோமெட்ரிக் முறையில் கைரேகையை வந்து பதிவு பண்ணி தான் அவங்க பொருட்கள் கொடுத்தாங்க. கைரேகை பதிவு பண்ணுறதுல சில பேர் கைரேகை தேஞ்சு போயிருக்கு, வயசானவங்களுக்கு உழுவ மாட்டேங்குது அப்படின்னு போகும்போது இப்போ கண்விழியை வந்து ஜனவரி மாதத்துலேருந்து கொண்டு வர போகிறதா சொல்லிட்டு உணவுத்துறை அமைச்சர் தெரிவிச்சிருக்காங்க. தமிழ்நாடு அரசுடைய செய்தி குறிப்புலையும் அதான் தெரிவிச்சிருக்கிறாங்க. வரக்கூடிய 2024 ஜனவரி மாதத்துலேருந்து கைரேகை மிஷினையும் வச்சுருப்பாங்க. கண்விழியை வந்து பரிசோதனை பண்ணுற மாதிரி கண்விழியை வந்து நம்ம ஏற்கனவே பயோ இது பண்ணிட்டாங்க, ஸ்கேன் பண்ணிட்டாங்க. அப்போ கண்விழியை ஸ்கேன் பண்ணும்போது அதில் ஓகே ஆகிடுச்சுன்னா அதில் கொடுத்துட்றாங்க. கை ரேகையிலையும் உழுவலை, கண்விழியும் உழுவலை. அப்போ என்ன செய்யணும்னா ஒரு ரசீது புக்கு வச்சுக்கிட்டு ரசீதில் கொடுத்து குறித்து அவங்களுக்கு என்னென்ன பொருள் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசுடைய செய்தி குறிப்பு தெரிவிச்சுட்டு, அது மட்டும் இல்லாமல் எந்த பொருளையும் கட்டாயப்படுத்தி மக்களுக்கு வழங்கக்கூடாது. இப்போ எனக்கு பாமாயில் தேவையில்லைன்னா பாமாயில் நிக்கலாக வந்து மற்ற ஜாமானை கொடுக்கலாம். அது மட்டும் இல்லை, துவரம் பருப்பு வேணாம்னா துவரம் பருப்பு தேவையில்லை. அந்த 5 பொருளை நீங்கள் வாங்கி தான் ஒன்றும் கட்டாயப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரேஷன் கடை ஊழியர்களுக்கும் ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்கிறதா சொல்லிட்டு தமிழ்நாடு அரசின் செய்தி குறிப்புலேருந்து இன்னைக்கு 29/12/2023 சுற்றறிக்கை பறந்திருக்கு. அதன் அடிப்படையில் வந்து கைரேகை உழுவாதவங்களுக்கு கண்ரேகை கண்விழி பரிசோதனை கொடுப்பாங்க. அதுவும் இல்லைன்னா ரசீது மூலமாக ரசீது போட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு உங்கள் உரிமையை நிலைநாட்டுங்க தமிழ்நாடு அரசோட செய்தி குறிப்பில் தெரிவிச்சிருக்கிறதுனால என் டிடி சேனலுக்கும் தமிழக மக்களுக்கும் தெரிவிச்சிருக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யார் வந்திருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடைங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.